ஃபேம், இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 9 ரூபா tempered galss. இவங்க 20 ருபீஸ்க்குள்ள ஹெட்செட் இருக்குது, சூப்பர் இல்லை? Hey fam, welcome back to my YouTube channel. நான் தான் உங்கள் விஷ்ணு பேசுகிறேன். ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு புதிய வீடியோ சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Gandhipuram த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் 9 ரூபாய்க்கு tempered galss தராங்கன்னு சொன்னாங்க. ஓகே,
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு.
அதாவது நான் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். ஸோ எப்படி இருக்குது, உண்மையாகவே தராங்களா இல்லையா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம்.
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன என்ன?
அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு நிறைய புது மெம்பர்ஸ் வந்திருப்பீங்க நம்புறேன். யாராச்சும் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
அண்ட் வந்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதெல்லாம் உங்கள் விருப்பம். ஓகேங்களா? நம்ம குளிச்சு கிளம்பி ஸ்ட்ரைட்டாக அந்த கடைக்கு போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2 hours later.
Ma'am, அந்த வீடியோ சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Mobile sales and service அந்த கடைக்கு வந்துட்டோம். உள்ளே போய் இப்போ அந்த 9 ரூபாய்க்கு tempered galss இருக்கா இல்லையான்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுடலாம். வாங்க. கேமராமேன் நீங்கள் ஒளிஞ்சே இருங்க, ஓகேவா?
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த.
அண்ணா, 9 ரூபாய்க்கு tempered galss இருக்குங்களா? உண்மையாங்களா? ஓகே, வேறு என்னென்ன இருக்குது? 49 ரூபாய்க்கு என்ன இருக்குது நீங்கள்? ஓகே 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 அண்ணா, நான் ஒரு YouTube சேனலில் வந்திருக்கேன். ஸோ அதனால் ஒரு இந்த 9 ரூபாய்க்கு tempered galss கொடுக்குறீங்களா இல்லையான்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலான்னு வந்திருக்கேன். உண்மை இருக்குங்களா?
தாராளமாக.
ஓகே, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி இந்த வீடியோ சொன்ன மாதிரி 9 ரூபாய்க்கு tempered galss இருக்குது. அதை நான் வந்து இப்போ காமிக்கிறேன். ஃபேம், இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 9 ரூபா tempered galss. உண்மையாகவே இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 9 ரூபா tempered galss இருக்குது. யாராச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. வேற என்ன ஆஃபர் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ, வேற என்னென்ன ஆஃபர் இருக்குது?
ப்ரோ, நம்மளுக்கு பொங்கலுக்கு நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு ப்ரோ. அது இல்லாமல் இனி வர கம்மிங் ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஒவ்வொரு ஆஃபர் கொடுத்துட்டு தான் இருக்கும். இப்போ ஒரு பொருள் எடுத்தால் அதோ ப்ரைஸில் வந்து இன்னும் இதுவும் பண்ணிட்டு தான் இருக்குது.
ஓகே ஓகே,
ஸோ ஆஃபர் நம்மளுக்கு 365 டேஸும் இருக்குது. நீங்கள் வாங்க, நல்லா பண்ணிக்கலாம்.
இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு ஒவ்வொரு ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறீங்களா?
Okay bro.
First இதுங்க.
இது வந்து 9 ருபீஸ் டெம்பர் ப்ரோ.
ஓகே
ஓகேங்களா? இது வந்து நம்ம லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. பட் ஆனால் எல்லா மொபைலுக்கும் பண்ணிக்கலாம், வாங்க இது பண்ணிக்கலாம். அதே இது 49 ருபீஸு.
ஓகே, tempered கிளாஸுங்களா?
ஆமாம் ப்ரோ, இது ஃபுல் டெம்பர், உங்களுக்கு ஃபுல் கொரில்லா டெம்பர்.
இது பாருங்க, full full
Full Gorilla tempered glass.
வாயில வரல, உனக்கு எதுக்குடா இங்கிலீஷ்?
கட்லேயே இருக்கட்டும், ரோலிங்ல இருக்கட்டும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஃபுல் கொரில்லா டெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே 49 ருபீஸுங்களாமா. எனக்கு வந்து ஒர்த்து தான் நினைக்கிறேன், I think.
Three layer வரும் ப்ரோ. உங்களுக்கு 9 ருபீஸ் வந்து உங்களுக்கு சிங்கிள் லேயர் வரும்.
Okay okay okay
இது ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு 199 வருது.
ஓகேங்க bro.
அதே இது வந்து ஏர்பட்ஸும் உங்களுக்கு 199 வருது.
Okay okay okay,
okay bro, அதோட ஹையர் வேரியன்ட் வந்து இது 299 வருது.
299 மட்டும் தானுங்களா இது?
ஆமாம் ப்ரோ.
ஓகே, இது பாருங்க, இது 299 மட்டும்தான். Super super.
இதோட டாப் வேரியன்ட் வந்து 1200 வருது. அது ஆப்பிளோட ஓஜியோட காப்பி அப்படியே வரும். ஐஃபோனோடயும் சப்போர்ட் ஆகும், எல்லாத்தோடையும் சப்போர்ட் ஆகும்.
Okay okay
இது வந்து 299 வந்து speaker, mini speaker, JBL mini speaker. Piece வேணால் எடுத்து காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
okay, ஓகே, இங்கே பாருங்க, JBLோட ஸ்பீக்கர் பாருங்க, 299 மட்டும்தான். சூப்பராக இருக்குல்ல, அது பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. ஆஃபர் கேட்டாலே எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பர் ப்ரோ. அடுத்தது
ப்ரோ இது வந்துட்டு உங்களுக்கு 499 வருது.
okay
உங்களுக்கு வந்து இது வித் பவர் பேங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதுலேயே வந்து சார்ஜிங் பட்ஸோட சார்ஜிங்கும் டீட்டெயில் காமிச்சிரும், பாக்ஸோட சார்ஜிங் டீட்டெயிலும் காமிச்சிரும்.
okay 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 bro, super super bro.
சரிங்களா?
அடுத்தது ப்ரோ.
இது வந்து நம்ம கடையில் ஸ்பெஷல். இது வந்து 20 rupees headset bro.
ஆ ஓ, 20 ருபீஸுங்களா?
ஆமாம் ப்ரோ.
இங்கே பாருங்க, 20 ருபீஸ்க்குள்ள ஹெட்செட் இருக்குது. சூப்பர் இல்லை? 100 ரூபா கொடுத்து வாங்குறது 20 ரூபா வாங்கினா எனக்கு 50 ரூபா மிச்சம் தான். Okay super.
அதுவே இதாக சொல்கிறீங்கன்னா இது பாருங்கள், 100 ருபீஸ்க்கு neck band
Okay, 100 rupees மட்டும்தானுங்களா? Okay, super super. நல்லா இருக்குல்ல பார்க்கறக்கே. எனக்கு இது கேட்கறக்கே ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கறத விட இந்த மாதிரி ரேட் சொன்னா வச்சுக்க 100 ரூபா 80 ரூபா கொடுக்குறது எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. அடுத்தது ப்ரோ.
ப்ரோ. இனி இந்த T800 ultra watch bro.
ம்
இது வந்து மார்க்கெட்டில் நீங்கள் போனீங்கன்னா 8500 1800 கம்மியாக வைக்க மாட்டாங்க.
2000 ரூபா வருங்க. ஆ
இதே அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா 1200 தான்.
ஆ நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன், நான் ஆன்லைன்லேயும் வந்து பார்த்துருக்கேன். உண்மையாகவே
நம்ம கடை ஆஃபர் போயிட்டு இருக்கனால இது ஜஸ்ட்டு 650க்கு தான் சேல் பண்ணுறோம்.
என்ன சொல்கிறீங்க, வெறும் 650 தானா மேம்? உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் 2500 ரூபா கொடுத்து வெளியே வாங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் கேட்டிருக்கேன், 2500 2000 சொல்லியிருக்காங்க. பட் இங்கே வெறும் 650 உங்களுக்கு அந்த அல்ட்ரா லெவல், அதாவது ஆப்பிள் லெவல் வாட்ச் கட்ட முடியாது, இது கட்டிக்கலாம். இது கட்டி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் இருக்கும். பட் 650க்கு ஒர்த்தான ஒரு இதுதான். கண்டிப்பாக வந்து இது யூஸ் பண்ணி.
இதுலேயே 3 வேரியன்ட்ஸ் இருக்குது ப்ரோ.
Okay
இதில் டாப் வேரியண்ட்டும் நம்ம கிட்ட இருக்குது.
okay, super super bro. என்ன ப்ரோ பிரிச்சு?
இது ரெண்டும் டாப் வேரியன்ட் ப்ரோ.
ஓகே, இதெல்லாம் டாப் வேரியண்ட்டு. ஆ
இது வந்து உங்களுக்கு 850 சம்திங் வரும். உங்களுக்கு டிஸ்பிளே வந்து பெருசாக வரும் அதை விட.
850 மட்டும்தானா? ஆ ஓகே ஓகே, கட் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம்.
9 ஓகே
ஓகே, கட் பண்ணிக்கலாம்.
ப்ரோ. இது வந்து 950 வருது ப்ரோ. நீங்கள் வாங்க, ஆஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து அதை விட பெரிய டிஸ்பிளே வரும், எக்ஸ்ட்ரா சார்ஜிங்கும் நிற்கும் ப்ரோ.
Okay super.
பாருங்கள்.
Okay okay, super super bro. அடுத்ததுங்க bro.
அடுத்து வந்து இதெல்லாம் விட பெரியதுன்னா இது வாரண்டியோட ஃபயர் போல்ட் வருது. இது 2000 வருது ப்ரோ நம்மக்கிட்ட.
ஓகே, I think இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் 2500 ப்ரோ இது.
ஆமாம் ப்ரோ, இது நம்ம கடையில் 2000 பண்ணுது. வித் 1 இயர் வாரண்டியோட வருது ப்ரோ.
ஓகே ஓகே,
ப்ரோ இந்த வாட்ச் நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லேயே அமேசான்லேயே செக் பண்ணிங்கன்னா 2500க்கு மேலே தான் அபோவ் வரும். ஆனால் நம்ம கடையில் 2000 தான் வித் 1 இயர் வாரண்டியோட கொடுக்குறோம்.
கண்டிப்பாக. உண்மையாங்களா ப்ரோ? 2000 நோட்டு தானுங்களா?
ஆமாம்
ஃபயர் போல்ட் பார்த்தீங்க உண்மை.
ப்ரோ. இப்போ பிக் காம்போ ஆஃபரில் போயிட்டுருக்கிறது நம்ம அந்த சோனி ஸ்பீக்கர் ப்ரோ. இது வெளியே போய் பார்த்தீங்கன்னா எப்படியுமே 3000க்கு மேலே தான் வரும்.
கண்டிப்பாக
நம்ம கடையில் இது 25க்கு பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ.
அப்படின்னா விசிட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு மட்டும் இருக்காதீங்க, ஸ்ட்ரைட்டாக விசிட் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா?
ஸ்கின்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸ்கின்ஸ் வந்து பேசிக் 100லேருந்தே பண்ணிகிட்டு இருக்கு ப்ரோ.
Mobile ஸ்கின்ஸ் தான் சொல்கிறீங்க.
ஆமாம் ப்ரோ, எல்லாம் 100 ருபீஸ்லேருந்தே பண்ணிகிட்டு இருக்கு. ஸ்கின்ஸ் வெரைட்டி பாருங்கள், தனியாக பாக்ஸில் வேறு ஒரு இது இருக்குது.
ஓகே ஓகே ப்ரோ, ஓகே.
நீங்கள் வேணால் ஒரு தடவை இது
எல்லாம் ஸ்கின்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. அப்படி 10 9 இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஸ்கின்ஸ் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ் ஸ்கின்ஸ்னாவே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்ல. ஓகேங்க, வந்து வாங்கிக்கோங்க, அவ்வளோதாங்க.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 9 ருபீஸ் tempered galss இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான். ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு விசிட் பண்ணி பாருங்க. ப்ரொமோஷன் கிடையவே கிடையாது. டே பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், ப்ரொமோஷன் கிடையாது. உண்மையாகவே ஜென்வனாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பெட்ரோல் அடிச்சுட்டு வந்து இங்கேருந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 3 மணி ஆச்சு. சாப்பிட்டா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாம் உங்களுக்காக தான். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து வாங்க. ஓகே, கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இன்னொரு புதிய வீடியோ சந்திக்கிறேன். அன்டில் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் விஷ்ணு. 9 ருபி டெம்பர் கிளாஸ்க்கு ஒரு வணக்கம்டா மாப்பிள்ள. Okay, bye, right.